சரி, காலையில் கடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி நம்ம ஊர் குளத்தில் மீன் பிடிக்கலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஹலோ மக்கள் வணக்கம், நான் தான் உங்க வில்லேஜ் பையன் கார்த்திக். இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 பால்ஸ் எடுத்துக்கிட்டு ஃபிஷிங் பண்ணலாம் சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கான ஃபீட் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இதில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம புதுசாக வந்து இங்கே பாருங்க, இந்த பார்லேஜி பிஸ்கெட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் கூட. சரி, மீன் வந்து கண்டிப்பாக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட் வந்து ரெஃபர் பண்ணார்.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
இது வந்து நீ வந்து போட்டு பாரு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இந்த கலர் பால்லாம் வந்து கோத்து அடித்தோம். இப்போ நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி ஒரு 50 மீட்டருக்கு தூக்கி தூரமாக அடிக்கிறாரு பாருங்க. இந்த அளவுக்கு தூரமாக நம்மளால அடிக்க முடியாது, அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால. கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் கழிச்சு நமக்கு வந்து ஒரு மீன் மாட்டுச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ 6 கிலோ சைஸில் பெரிய மீன் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி அது நமக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு மாட்டின மீன் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 2 கிலோ தான் இருக்கும் இங்கே பாருங்க. அதனால் இந்த மீன் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த மீன் வந்து வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயாச்சு. இங்கே பாருங்க, இந்த சைஸ் மீன் தான் நமக்கு கிடைச்சது. இது வந்து ஒரு 2 கிலோ தான் இருக்கும். இதோட மீன், இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரோகு ஃபிஷ்னு சொல்லுவோம். My dear நண்பாஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி வைங்க.